SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெஸ்ஸி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு. இன்னைக்கு கன்று ஈன்ற மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு மூன்றாம் மீத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட பழைய வர்க்க ஜெஸ்ஸி சினை மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல உயரமான மாடாக இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குங்க. கலர் பேட்ச் ரொம்ப அருமையாக இருக்குது. சுத்தமான செவலை மாடு, முகத்தில் மட்டும் லைட்டாக கருப்பு இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு மடி எடுத்திருக்கு. பை லூஸ் இன்னமும் அப்படி இருக்குது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒரு வாரத்தில் கண்ணீனும் 15 லிட்டர் கறவை திறன், கடைப்பல் முளைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. என்னதான் மூன்றாம் நீத்து மாடாக இருந்தாலும் மாட்டோட மடியமை பாருங்கள், ஒரே ஷேப்பில் அழகாக என்னமாக எடுத்திருக்கு அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்தது, கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 60,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. இன்னைக்கு காலையில் கண்ணு ஈன மாடுங்க. அதாவது சுமார் ஒரு 11-12 மணி அளவில் மாடு கண்ணு ஈனுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு வந்து தற்போதைய சூழலில் சத்தையெல்லாம் சுத்தமாக போட்டுருச்சு. மாடு அழகிய காலக்கன்று இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு.
மாடு சீம்பால் கறந்த வீடியோ எனக்கு அனுப்பியிருந்தாருங்க. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால வீடியோ போட முடியல, இதுக்கே ரொம்ப பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மாடு வாங்குறீங்க, அது ஐடியா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வீடியோ கூட அனுப்பலாம். நீங்கள் அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோ அனுப்பியிருப்பாருங்க. அந்த வீடியோவில் நீங்கள் மாடு எந்த அளவுக்கு சீம்பால் கறந்துருக்கு, மாட்டோட குணம், இது எல்லாத்தையுமே அதில் செக் பண்ணிக்கலாம். அதை தாண்டி 4 காம்பில் நல்லா பால் வருதா, இது மாதிரியான டீட்டெயில் எல்லாமே அந்த கறவையில் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க.
நேரா போ.
மாட்டோட மடியமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் நல்ல ஒரே ஷேப்பில் ரெட்டை வரி மடியமைப்போட நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து மடி எடுத்துருங்க.
ஏய்,
நல்ல குவாலிட்டியான மடியம், நல்ல உடலமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது வந்து இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு அழகான காலக்கன்று இருக்கு. 18 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர்.
திருப்பிடா திருப்பிடா, கழுட்டு விட்டு மாட்டை பிடிச்சிட்டா.
லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 5000 10,000 வந்து வண்டி வாடகை மிச்சம் படிக்கலாங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு தான். அதிக கறவை திறன் கொண்ட நல்ல பால் கொம்போடு அருமையான முகலட்சணத்தோடு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருப்பாருங்க, அரை அடி கேப் இருக்கும் ஒரு கையை வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸோட நல்ல பூ காம்புகளோட அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. எந்த ஏரியாக்குனாலும் டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.